ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த வீடியோ இன்னைக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து வெளியே வந்து பதியம் வச்சு கொண்டு போனாய்க்கு நல்லா இருக்குமா, இல்லைனாக்கி கம்புகளாக வெட்டி கொண்டு போனால் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து வெளியே பார்சலில் அனுப்பி விட்டாய்க்கு நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி நிறையா ஒரு சில பேர் நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருக்காங்க. இது அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இன்னைக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மகிட்ட கேட்ட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கொஞ்சம் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவான ஒரு பதில் கிடைக்கும். சரி, அதுக்கு மாதிரி நம்ம நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நிறைய பேர் வந்து வெளியே கம்பாக கேட்டிருக்கிறீங்க. கம் என்னை பொறுத்த வரைக்கும் வெளி இடங்களுக்கு வந்து கம்புகளாக கொண்டு போய் நீங்கள் பதியம் வச்சிங்கன்னா உங்கள் மண்ணுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து தழுத்து வரும். சரியா? இப்போ வந்து நம்ம மண்ணுக்கு வந்து இப்படி தான் நாங்கள் பதியம் வைக்கிறோம். வெட்டி அதை வந்து கீழே சைஸ் பண்ணிவிட்டு மண்ணில் வந்து குத்தி வச்சுருவோம். அப்படி பதியம் வைக்கும் போதுல என்ன ஆகும்னா, பக்கத்தில் உள்ள இடங்களுக்கு வந்து இப்போ ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குதுன்னா நீங்கள் காலையில் எடுத்துகிட்டு போய் சாயங்காலம் வச்சுக்கலாம், இல்லை சாயங்காலம் எடுத்துகிட்டு போய் காலையில் வச்சுக்கலாம். அப்போ வந்து ஒன்றும் செய்யாது, அந்த செடி வந்து அப்படியே வந்துடும். ஆனால் ரொம்ப தூரங்களுக்கு நம்ம வந்து பார்சல் போட்டு அடுப்பு அனுப்பும் போச்சில் அது வந்து வேர்கள் ஒன்று ஒன்று அடிபடும். அப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி கொண்டு வர்றாங்களோ தெரியாது. அப்போ ரெண்டு நாள் ஆகும் போச்சுல நீங்கள் எடுத்து வைக்கும் போச்சுல மூணு நாள் ஆயிரும். மூணு நாளைக்கு அப்புறம் அந்த செடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த வேர்லாம் வந்து வாட ஆரம்பிச்சிடும். அதனால் அதிகப்படியான தூரத்தில் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் கம்புகளாக கொண்டு போய் உங்கள் மண்ணில் பதியம் வச்சிங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்கு வந்து அதுக்குரிய மெத்தடுகள் நான் சொல்லிடுறேன், எப்படி எப்படி பதிய வைக்கணும் அப்படிங்கிறது. உங்களை பதிய வைக்க முடியாத பட்சத்தில் உள்ளவங்க வந்து க பதியம் வச்சு அதை வாங்குங்க. ஆனால் அப்படி வாங்குனீங்கனாலும் ஒரு நாள் ரெண்டு நாளைக்குள்ளே வைக்கிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ கம்புகளாக கொண்டு போகும்போதுல உங்களுக்கு வந்து காஸ்ட்டும் கம்மியாக வரும், அதோட அமௌண்ட் வந்து கம்மியாக வரும். ஏன்னா நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மரத்துக்கு தான் ரேட் பேசி கொடுப்போம். ஒரு மரத்தில் எவ்வளோ குச்சிகள் இருந்தாலும் அதை வந்து அவங்க வெட்டி எடுத்துக்குவாங்க பக்கத்தில் ஓடி உள்ளவங்க. அதுதான் வந்து இந்த சைடில் நடைமுறையில் இருக்கிறது எப்போவுமே. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து கம்பு நிறையா தேவைப்படும். அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு மரம் இவ்வளோனாக்க பத்து மரம் த வேணும் எனக்கு, இருபது மரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட சொல்லிடுவாங்க. நம்ம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மரத்தை வந்து ஒதுக்கி விட்டுருவோம். அவங்க வந்து பார்த்துட்டு எனக்கு இந்தந்த மரம் வேணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு குச்சிகள்லாம் கொஞ்சம் நிறையா சேரும், கழிவுகள் நிறையா அதிகமாக போனாலும் அவங்க வந்து சின்ன சின்ன குச்சிகள்லாம் எடுத்து வச்சிருவாங்க.
ஆனால் வெளி தூரத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போதுல ஒரு பாக்ஸில் இவ்வளோ தான் பிடிக்குது. அந்த பாக்ஸுக்கு வந்து நம்ம வந்து சின்ன சின்ன குச்சி வந்து வச்சாக்கி நீங்கள் வந்து வாங்கினதுக்கப்புறம் அந்த தம்பிகிட்ட வாங்கினேன், அந்த பையன் நம்மளை ஏமாற்றிட்டான், இப்படி சின்ன சின்ன குச்சா வச்சுருக்கான், தரமே இல்லாமல் அனுப்பியிருக்கான் அப்படின்னு சொல்லுவீங்க. நான் வந்து இது வரைக்கும் வெளியில் அனுப்புனது இல்லை, இப்போ தான் முத முதல்ல அனுப்பியிருக்கேன். சரிங்களா? இதுக்கு மட்டும் நான் வந்து அனுப்பியிருந்தேன் அப்படின்னாக்கி வந்து நான் வந்து பிஸ்னஸ் மைண்டோட இதை வந்து பேச ஆரம்பிச்சிருப்பேன். என்னோட மைண்ட் செட் ஃபுல்லாக பிஸ்னஸ் மைண்டு கிடையாது. ஏன்னா நான் அது வந்து அவங்க ஒவ்வொருத்தவங்க வந்து விண்பதியம் மண் பதியம், நம்ம வந்து பண்ணுறது மண் பதியம், அவங்க வந்து விண்பதியம். விண்பதியம்னா ஏர் லேயரிங் சொல்கிறாங்கல்ல, அது அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கான்செப்டே வந்து முழுக்க முழுக்க அதுதான். அந்த செடிகளை வந்து சேல்ஸ் பண்ணணும், அதுதான் அவங்க மைண்ட் செட்டில் வந்து வச்சுருக்கிறது. ஏன்னா அவங்க வந்து நிறைய இடங்கள் வச்சுருப்பாங்க. ஒரு பத்து ஏக்கர் இடம் இருக்குனாக்கி ஒரு ரெண்டு ஏக்கர் இடத்த ஒரு சில நிறைய இடத்துல அப்படி தான் பண்ணுறாங்க. நம்ம அப்படி பண்ணலை இது வரைக்கும். அதாவது எப்படின்னா விண்பதியம் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்க ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, மரங்களை வந்து பெருசாக வளர விட மாட்டாங்க. கிள்ளி கிள்ளி விட்டு விட்டு அந்த பிரான்ச்சு கொ கொப்புகள் நிறைய அடிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருவாங்க. அப்படி ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணாக்கி ஒரு குறிப்பிட்ட சைஸ், இந்த பெருவிரல் சைஸுக்கு வந்து வந்ததுக்கப்புறம் அந்த குச்சியை வந்து க விண்பதியம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஒரு மரத்துக்கு வந்து ஒரு ஐம்பது குச்சி நூறு குச்சி அப்படிலாம் கூட எடுத்துடலாம். அது வந்து அந்த பிஸ்னஸ் மைண்டோட போகும்போதுல நான் வந்து அந்த பிஸ்னஸ் மைண்டு எனக்குள்ளே கிடையாது. எங்கள் சைடில் வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க். ஏன்னா வெளி சைடு எங்கள் சைடில் அப்படி கேட்க மாட்டாங்க. நம்ம சைடில் கேட்குறது என்ன கேட்பாங்க, தம்பி எனக்கு இவ்வளோ க மரம் வேணும், இவ்வளோ கம்பு வேணும், பதியம் வச்சு கொடுப்பியா அப்படிம்பாங்க. சரி ஓகே. அப்போ என்ன பண்ணுவோம் நாங்கள், அந்த மரத்துக்கு உண்டான ரேட்டு, ஏன்னா நம்ம வந்து வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தால் நம்மளும் வச்சுருக்கோம், அதனால் அதுக்கு வந்து ஒரு சில செலவுகள் ஆகும். அப்போ அதனால் என்ன பண்ணுவோம், இவ்வளோ ஒரு மரத்துக்கு இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லி பேசிடுவோம். சரி அப்போ எனக்கு இத்தனை மரம் வேணும் தம்பி அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ அத்தனை மரத்தை அவங்க வெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இல்லை நீயே எனக்கு பதியம் வச்சு கொடுத்துரு தம்பி அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு கேட்போம். ஐநூறு குச்சி வேணும், ஆயிரம் குச்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க, நான் ஐநூறு கம்பு வேணும்ன்ட்டு. நம்ம அதை என்ன பண்ணுவோம், லேபர் ஆள் வச்சு அதை வந்து வெட்டி சைஸ் பண்ணி எடுத்து ரெடி பண்ணி மண்ணில் வச்சு பதியம் வச்சு அதை கரெக்டாக ஒரு மாதம் பா பாதுகாக்கணும். அப்போ நூறு கம்பு வச்சோன்னா நூறுமே தழுக்குமானா நூறும் தழுக்காது. நூறில் வந்து ஒரு அறுபது டு எழுபது வரும். அப்போ அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் தான் தழுக்கும். அப்போ ஆயிரம் கம்பு வேணும்னா ஆயிரத்தி ஐநூறு கம்பு வைக்கணும். ஆயிரத்தி ஐநூறு கம்பு வச்சா தான் ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்சுக்குள்ளே தழுத்து வரும். நம்மளுக்கு அதில் வேஸ்டேஜும் இருக்குது. அப்போ ஆள் லேபர் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு ப்ரைஸ் வைப்போம். சரி, அதுவும் இப்போ பிஏலாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், பிஏலாம் நம்ம சைடில் சும்மா கிடக்கிற மாதிரி தான். யாராவது தெரிஞ்சவங்க வந்து வெட்டி எடுக்கனாக்கி தாராளமாக வெட்டி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா நூறுரூவா அப்படி தான் வாங்குவோம் மரத்துக்கு. இப்போ நாசிக்லாம் நாசிக்கு நோபல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து நம்மளே வந்து வெளியே இருந்து ரொம்ப அமௌண்ட்டு கொடுத்து வாங்கினது தான்.
ஏன்னா அது வந்து இப்போந்தான் வந்திருக்கு. இதுவே இன்னொரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சுன்னு வைங்களாம், அது ரொம்ப சீப்பாயிரும். அப்புறம் எல்லா தோட்டத்துலையும் அதுதான் இருக்கும். அப்போ யாராவது வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டா நம்மளுக்கு வந்து வெட்டுற செலவு, வெட்டுக்கூலி மிச்சம் அப்படிங்கிற கான்செப்டில் வந்து சரி வெட்டி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே காசு கொடுத்து வாங்குனதுனால பக்கத்தில் உள்ள தோட்டங்களில் வந்து சொல்லுவோம். அதை அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி அப்போ இவ்வளோ கொடுத்து வாங்கியிருக்கான், சரி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஓகேன்னு சொல்லி வாங்கிட்டு போயிடுவாங்க. சரியா? ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, தம்பி இவ்வளோவா தம்பி அப்படிம்பாங்க. ஆமாண்ணே நம்மளும் இவ்வளோ தான் கொடுத்து வாங்கியிருக்கோம், சரி வெட்டி எடுத்துவாங்க, முன்ன பின்ன பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தை நாங்கள் பேசுவோம். அது வந்து இங்கே லோக்கலில் உள்ளவங்களுக்கு. ஆனால் நம்ம வந்து வெளியே வந்து இது வரைக்கும் அனுப்புனது இல்லை. அனுப்பு நான் வந்து நான் திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து வியாபார நோக்கத்துக்காக நான் வந்து இந்த சேனல் ஆரம்பிக்கலை. விவசாயத்தில் முருங்கை விவசாயத்துக்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு சேனல்லையுமே ஒரு முழு தெளிவான ஒரு பதில் இல்லை. அதனால் சரி நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த கொஞ்சம் யூடியூப்பில் போடுவோம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? வேற பிஸ்னஸ் மைண்டாக கொண்டு போகணும், நம்ம கம்புகளை சேல்ஸ் பண்ணணும், இவ்வளோ விற்கணும் அவ்வளோ விற்கணும் அப்படிங்கிற விற்கிற மைண்ட் செட்டே எனக்குள்ளே இல்லாமல் தான் நான் இருந்தேன். ஆனால் இப்போ இந்த இது சொன்னதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து ஆசைப்பட்டு கேட்குறாங்க. அது கேட்குறது இயற்கை தான். இப்போ நானாக இருந்தாலுமே எனக்குமே நானுமே யூடியூப் பார்த்து தான் கரும்பு முருங்கை வைக்கணும்னு ஆசைப்பட்டு வச்சேன். அது வந்து எனக்கு ஃபெயிலியர். வருஷத்துக்கு ஒரே டைம் தான் காய்ச்சிச்சு, அதுக்கப்புறம் காய்க்கவே இல்லை. அடுக்கு அடுத்த வருஷம் சுத்தமாக காய்க்கவே இல்லை. ரெண்டு வருஷம் வச்சு பார்த்தேன், காய்க்கவே இல்லை. அப்போ அதுக்கு என்ன பண்ண முடியும், அதுக்கு என்ன பண்ணிட்டோம், ஃபுல் அண்ட் ஃபுல் லாஸ் தான் சொல்லிட்டு அதை வந்து ஓரம் கட்டிட்டோம். அதனால எனக்கு வந்து கரும்பு முருங்கை செட் ஆகலை. ரெண்டாவது அது வந்து லாஸ்ட் டைமில் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃபங்கஸ் மாதிரி அந்த காய் மேலே ஒரு சிமெண்ட்டுக்குள்ளே முக்கி எடுத்தால் ஒரு கலர் வரும், அந்த மாதிரி கலரில் தான் இருந்துச்சு. அது வந்து எனக்கு வந்து ஒரு திருப்திகரமாக இல்லை. அதனால் நாங்கள் வந்து அந்த ரகத்தை வந்து வெறுத்துட்டோம். எங்கள் சைடில் யார்கிட்டையுமே கரும்பு ரகம் கிடையாது. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் வேணால் வச்சுருப்பாங்க, அது அவங்களுக்கு செட் ஆகி இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு எல்லாருக்கும் எல்லா விதமும் செட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரகங்கள் செட் ஆகும். எனக்கு செட் ஆகுனது பிஏ ரகம் நல்லா செட் ஆச்சு, நோபல் ரகமும் செட் ஆச்சு. மூணாவது பார்த்தீங்கன்னா நாசிக் ரகம் இப்போ நல்லா செட் ஆகிட்டு. அப்போ மூணு ரகமும் இருக்குது. நான் மூணு ரகத்தை மெயின்டைன் பண்ணுவேன். ஏன்னா மூணு ரகமும் வந்து இது ஒரு டைம் காய்க்கும், அது ஒரு டைம் காய்க்கும், அது ஒரு டைம் காய்க்கும். அப்போ எனக்கு வந்து காய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக வருஷம் ஃபுல்லாக இருக்குமான்லாம் சொல்ல மாட்டேன். அந்த காய்ப்பு சீசன் டைமில் இருக்கும், அவ்வளோதான். ஆனால் அதுக்காக வருஷம் முழுவதும் காய்க்கும் அப்படிங்கிற கான்செப்ட் நான் இந்த வீடியோவில் எந்த வீடியோவிலுமே நான் சொல்லியிருக்க மாட்டேன். என் வீடியோ வந்து முழுக்க முழுக்க எல்லாரும் பாருங்கள், ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் கூட பாருங்கள். எந்த ஒரு இடத்துலையுமே வருடம் முழுவதும் காய்க்கும் அப்படிங்கிற வார்த்தை என் வாயிலேருந்து வராது. ஒரு வருஷத்துக்கு மூணு சீசன், நாலு சீசன், மூணு சீசன், மூணு ஈல்டு, நாலு ஈல்டு அது சொல்லியிருப்பேன். ஆனால் வருடம் முழுவதும் அப்படிங்கிற வார்த்தை நான் சொல்லவே இல்லை.
அதனால் அப்படி ஒரு நினப்பு நீங்கள் யாரும் நினைக்காதீங்க. எல்லாமே வந்து அந்தந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரி, நம்ம கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். ஒருக்கா வெயில் அடிக்கும், ஒருக்கா மழை பெய்யும், அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் அது வந்து மாறுபடுமே தவிர வருஷம் முழுக்கும் காய்க்குமானா வருஷம் முழுக்கெல்லாம் காய்க்காது. என் வீடியோவில் நான் இது வரைக்கும் அப்படி சொல்லலை. மூணு ஈல்டு நாலு ஈல்டு அதுதான் கிடைக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். சரி, இப்போ ரெண்டாவது நான் பேசின கான்செப்ட் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மரமாக வெட்டி கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு லாபம். இப்போ நீங்கள் நினைப்பீங்க, நான் வந்து இவ்வளோ தூரத்தில் இருக்கேன் தம்பி, எனக்கு வந்து இவ்வளோ தான் இடம் இருக்குது, ஒரு ஏக்கர் தான் இருக்குது, நூற்றம்பது கம்பு தான் இருக்குது, இதே நான் இதுக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபா ஆகுது காரில் வர்றதுக்கோ பஸ்ஸில் வேறு ட்ராவல்ஸில் எடுக்கிறதுக்கோ அப்படின்னு நீங்கள் வந்து வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டீங்கன்னா மட்டும் நீங்கள் வந்து இதை பற்றி யோசிங்க. இல்லைன்னு வைங்களாம், நீங்கள் வச்சிருக்கிற பருவங்களே மெயின்டைன் பண்ணி கொண்டு வரலாம். கரும்பு முருங்கை வந்து இப்போ வெளியெல்லாம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து சக்ஸஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க. அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நூறு ஃபோன் வருதுன்னா நூறு ஃபோனில் முப்பது ஃபோன் நல்லா சக்ஸஸ்ன்னு சொல்கிறாங்க, எழுபது ஃபோன் வந்து சக்ஸஸ் இல்லை அப்படிங்கிறாங்க. அதனால் வந்து நம்ம வந்து இதுதான் ஃபெ சக்ஸஸ், இதுதான் ஃபெயிலியர் அப்படின்ட்டு வந்து எந்த ஒரு பொருளையுமே நம்ம வந்து கழிக்க முடியாது. சரியா? அதனால் உங்கள் மண்ணுக்கு எது நல்லா இருக்கோ அதையும் பார்த்துக்கோங்க. இது வந்து நான் சொல்கிறது மழையில் கறக்காது. அந்த ஒன்றுக்காக தான் நான் வந்து நாசிக்கை பற்றி சொல்கிறது. ஏன்னா மற்ற வெரைட்டிகள் எல்லாமே எல்லா இடமும் இருக்கும். இந்த வெரைட்டி வந்து எங்கேயுமே அதிகமாக இல்லை. அது ஒரு உண்மையான ஒன்று. நான் வந்து யூடியூப்லேயும் சரி எல்லாத்துலேயுமே நானே வந்து சர்ச் பண்ணிலாம் பார்த்துருக்கேன், எதுலேயுமே இல்லை. அந்த ஒரே காரணத்துக்காக சரி எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படிங்கிற ஒரு இதுதான். ரெண்டாவது, அப்போ நீங்கள் ஏன் தம்பி ஃபுல்லாக வைக்கலை, ஏன் கம்மியாக வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறவங்க கூட நான் முழு விளக்கம் நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். யார் இப்போ வந்து என்கிட்ட ஏதாவது டவுட்டுகள் கேட்கணும்னா நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கி நீங்கள் இந்த ரகத்தை வந்து வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்க. நான் வந்து நீங்கள் இதுதான் வைக்கணும், இதுதான் வந்து நல்லா காய்க்கும், இது வேறு எதுவுமே காய்க்காது அப்படிங்கிற கான்செப்டில் நான் எந்த ஒரு வீடியோவுமே போடலை, போடவும் மாட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ரகங்கள் பிடிச்சிருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கம்புகளாக கொண்டு போய் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா சரி நீங்கள் அனுப்பி விடு தம்பி அப்படின்னு சொல்கிறீங்க. அனுப்பி விடும்போச்சில் வந்து எனக்கு லேபர் காஸ்ட்டு, பாக்ஸ் போடுறது, அப்புறமா இங்கேருந்து கொண்டு போகிற டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நான் சொல்லி தான் நான் உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன். அப்புறம் விவசாயிகள் வந்து அடுத்தவங்களை ஏமாத்தியோ இல்லைனாக்கி அவங்ககிட்ட வந்து இவ்வளோ பணத்தை பிடிங்கிடணும், இங்கேருந்து பிடிங்கிடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டு யாருக்கு இருக்குமோ தெரில. எங்கள் சைடில் உள்ள என்ன எனக்கு கிடையாது, அவ்வளோதான். நான் வந்து எல்லாரையும் சொல்ல வரல. எனக்கு அந்த மைண்ட் செட்டில் நான் வந்து எதுவுமே பிஸ்னஸ் மாதிரி பண்ணலை. வேணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டீங்கன்னா நான் வந்து அனுப்பி வைக்கிறேன், அனுப்பி வைக்க மாட்டேன்லாம் சொல்ல மாட்டேன். கேட்டால் கொடுக்குறது தான் ஒரு விவசாயிக்கு. இப்போ நம்ம சைட்லலாம் பார்த்தீங்கன்னா காய்கறி சீசனில் அந்த வழியாக ரோட்டிலோடி போகிறவங்க கேட்பாங்க, தம்பி ஒரு ரெண்டு காய் கொடுங்கம்பாங்க. அக்கா இந்தாங்கன்னு சொல்லிட்டு பறித்து நிறைய காய் கை கேட்டுற வரைக்கும் எவ்வளோ கொடுக்க முடியும் அப்படிலாம் கொடுத்து விடுவோம், அவங்க போதும்னு சொல்கிற அளவுக்கு. அதுதான் விவசாயிகள், சரியா?
அதனால் நாங்கள் வந்து அதிக லாபத்துக்காகவோ எதுக்காகவோ கிடையாது, மன திருப்திக்காக நான் பண்ணுறது. என்னோட மனசு திருப்தியாக இருக்குது, விவசாயத்தில் வந்து நல்லா இருக்குது. அதுலேயும் முருங்கை விவசாயத்தில் எனக்கு வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறனால நான் இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெளியே அனுப்பணும், வெளியூர்களுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாது. நம்ம ஊர்களில் உள்ளவங்க அந்த தம்பிகிட்ட வாங்கினேன், அவன் ஒரு புது வெரைட்டி வச்சிருந்தான் நல்லா இருந்துச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலே அது போதும். எனக்கு தேவை அந்த ஒன்று தான், சரியா? வேற இதை வந்து விற்று காசாக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. எனக்கு வந்து அதில் வந்து செலவாகும், அந்த செலவு மட்டும்தான் நான் கேட்பேன். இப்போ அந்த மரம் வந்து நான் வெளியே இருந்து காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தனால தான் அதுக்கு வந்து அதிகப்படியான ரேட்டு, அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பிஏ முருங்கெல்லாம் பாருங்கள், பிஏ முருங்கெல்லாம் காசே கிடையாது. நீங்கள் வந்து நூ மரத்துக்கு நூறுரூவா கொடுத்தா போதும். அதில் வந்து ஒரு கொப்பு மரத்துக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் இருபது ஐம்பது கொப்பு அறுபது கொப்பு கிடைக்கும். அப்போ ஒரு அறுபது குழி வச்சிடலாம். நீங்கள் அறுபது குழி நாற்பது ஐம்பது குழி வச்சிடலாம் ஒரு மரத்தில் வெட்டியே. அந்தளவுக்குலாம் கொப்புகள் சேரும். அப்போ நம்ம சைடில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா இடமும் பிஏ தான் இருக்குது. அதுக்கு மாற்றாக நாங்கள் வெளியேருந்து கொண்டு வந்ததுனால அவங்ககிட்டையும் காசு கொடுத்தா நாங்கள் வாங்குகிறோம். வாங்கி அதை வந்து நம்ம தோட்டத்தில் வந்து பதிய வச்சு அதில் நிறையா வெளியே வேஸ்ட் ஆகிருக்கும். அதுக்கெல்லாம் போக உள்ள அமௌண்ட்டு தான் நான் வந்து கேட்குறது. வேறு உங்கள்கிட்ட அதிகமாக வாங்கி நாங்கள் ஒன்றும் பெருசாலாம் எதுவும் பண்ண போகிறது கிடையாது. எனக்கு தேவை அந்த மரத்துக்குரிய அமௌண்ட்டு, அதுக்காக லேபர், அவ்வளோதான். இல்லையா நீங்கள் வந்து நேரில் வந்து வெட்டி எடுத்துகிட்டு போங்க, எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படி கொண்டு போனீங்கன்னா. ஏன்னா அப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஆ சரி ஓகே இந்த ஒரு மரத்தில் இவ்வளோ கொப்புகள் இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும். நம்ம வந்து அனுப்பி விடும் போச்சு, அனுப்பி விட்டதுக்கப்புறம் நான் ஓப்பனாக தான் சொல்லுவேன், ஒரு பாக்ஸுக்கு வந்து எவ்வளோ கம்புகள் தேவை இருக்கும், இவ்வளோ பா ஒரு பாக்ஸுக்கு வந்து எவ்வளோ ஆகுது அப்படிங்கிற அமௌண்ட் வந்து நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன். அது வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நான் இன்னும் கொஞ்சம் தெளிவான விளக்கங்கள் கூட கொடுப்பேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து கம்புகளாக கொண்டு போய் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும், உங்களுக்கு ப்ரைஸும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இல்லை பதியம் போட்டு தான் வேணும் அப்படின்னாலும் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். வேணும்னு கேட்டிங்கன்னா பதியம் போட்டு கம்பல்சரி நான் கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தர் வந்து கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியட்டும்னு தான் நான் வந்து தெளிவான ஒரு பதில் தான் நான் சொல்கிறேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப தூரமாக இருந்தால் கம்புகளாக கொண்டு போய் வைக்கிறது உங்கள் மண்ணுக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியாக வரும். இல்லை பதியம் போட்டு கொண்டு போனாலும் நீங்களே நேரில் வந்து கொண்டு போகிறதா இருந்தால் ஒரே நாளில் கொண்டு வச்சா நல்லா இருக்கும். அது உங்கள் மண் தரத்தையும் பார்த்துக்கோங்க. உங்கள் மண்ணில் வந்து அது எப்படி சொல்கிறது, செம்மண் இது வந்து தண்ணி ட்ரை ஆயிரும் இல்லை தண்ணி தேங்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. இப்போ என் தோட்டத்தில் உள்ள மண்ணை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா நான் தெளிவாக சொல்லுவேன், என் தோட்டத்தில் மண் இப்படி தான் இருக்குது, இதில் வந்து தண்ணி எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது, ஒரு ட்ராப் கூட இருக்காது, ஃபுல் அண்ட் ஃபுல்லு வடிஞ்சு போயிடும் அப்படிங்கும் போதுல எனக்கு தெரியும் இதில் வந்து இது வைக்கலாம் அப்படின்னுட்டு. அதே மாதிரி உங்கள் மண்ணுக்கு எது செட் ஆகும், இது வச்சா வருமா, முருங்கைக்கு வந்து தண்ணி அதிகமாக நிற்கக்கூடாது. அப்போ அப்படிங்கும் போதுல இந்த மண்ணு அந்தந்த மண்ணுகளை பற்றி உங்களுக்கு தான் தெரியும். அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்க, சரிங்களா? நான் வந்து நீங்கள் வந்து வாங்குனா தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் நான் எதுவுமே சொல்லலை. இப்படி ஒரு ரகங்களும் இருக்குது, தேவைப்பட்டால் நான் நான் கொடுப்பேன், நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை. தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், நான் கொடுப்பேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தூரத்தில் உள்ளவங்க கம்புகளாக வாங்கி உங்கள் சைடில் பதியம் வச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாக வரும், அவ்வளோதான், சரியா? பதியம் வச்சதுன்னா அது அப்படியே டபுள் மடங்காக தான் வரும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஒரு ஏக்கருக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா பதியம் வைக்காத கம்பு வச்சிங்கன்னாக்கி ஒரு ஏக்கருக்கு ஒரு ஆவரேஜாக ஒரு ஐயாயிரரூவா செலவாகுதுன்னா, பதியம் வச்சு கொண்டு போனீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயிலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் ஆகும். ஏன்னா டிரான்ஸ்போர்ட்லாம் இருக்குது, டிரான்ஸ்போர்ட்லாம் எக்ஸ்ட்ரா. அது கம்புகளாக கொண்டு போகிறதா இருந்தால், ஏன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து இரநூறு கம்பு வைக்கணும்னு பிளான் பண்ணுறோன்னாக்கி நம்ம இப்போ ஒரு கம்பு நான் அஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா, பத்து ரூபா, அறுபது ரூபா சொல்கிறோன்னாக்கி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா இரநூறு கம்பு வாங்குவீங்க. அப்போ இரநூறு கம்புகளுக்கே பத்தாயிரரூவா வந்துடும். அப்போ அந்த பத்தாயிரரூவா வந்துடும். ரெண்டாவது ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொண்டு போகிற உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் செலவு இருக்குது. அப்போ நீங்கள் அங்கே கொண்டு போய் கணக்கு போட்டு பார்க்க முடியல உங்களுக்கு அமௌண்ட்டு எங்கேயோ போயிடும். அதே நீங்கள் கம்பாக கொண்டு போய் பதியம் வச்சிங்கன்னா அந்த டிரான்ஸ்போர்ட் ஒன்று தான், ஆனால் அந்த முருங்கைக்குரிய காசு வந்து கம்மியாயிரும். இப்போ பதியம் வச்சது ஐம்பது ரூபாங்கிறோம், அதே பதியம் வைக்காமல் எடுத்தீங்கன்னா பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா அந்த ரேஞ்சுக்கு. அப்போ முப்பது ரூபா நம்மளுக்கு வந்து சேவ் ஆயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு பேசு பண்ணுங்க, சரிங்களா? வேறு நான் வந்து என்னடா இவன் இப்படி சொல்கிறான் அப்படி சொல்கிறான் அப்படிலாம் நினைக்காதீங்க. என் மனசில் பட்டதை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். அதுக்கு மேலே வந்து உங்களுடைய விருப்பம், நீங்கள் வந்து எப்படி வைக்கணும், உங்கள் மண்ணுக்கு வந்து இப்படி செட் ஆகும், இல்லை பதியம் வச்சதே தந்துருங்க, பதியம் வைக்காமலே தாங்க அப்படின்னா அது உங்கள் விருப்பங்கள், அதையும் பார்த்துக்கோங்க. சரி, நன்றி. இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கேன். இது வந்து யார் மனசையும் புண்படுத்துறதுக்காகவோ யாருக்கிட்டேயும் வந்து நான் பேசணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, என் மனசில் உள்ளதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். அதுக்காக நீங்கள் வந்து என் மேலே வந்து கோபமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, கோவப்பட வேண்டியது இல்லை. அதேமாரி கோவப்படுறாதீங்க யாரும். சரி, நான் ஓரளவுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யாராவது ஏதாவது குறைகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி பேசுங்க, நான் உங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். நன்றி. இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.